சொல்லுங்க, கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்துல என்ன மாதிரியான பதற்றம் நீடித்துட்டு வருது? பேருந்து கிடைக்காமல் வந்து பயணிகள் அவதி அடைஞ்சிட்டு வர்றாங்க. பேருந்து வந்து ஏறுவதற்கு வந்து பயணிகளுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தான் பேருந்துகள் கிளம்புகின்றன என்று தகவல்கள் வருகின்றன. விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் செல்ல வேண்டிய பயணிகளின் வசதிக்காக ஆம்னி பேருந்தின் நிலைய நுழைவு வாயிலில் எழுபது பி என்கிற இலவச மாநகர பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம் ரம்யா. இந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் முழுவதுமே இன்று முதல் கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தான் செயல்பட வேண்டும் என காலை அதிகாலையானது இந்த போக்குவரத்து கழகமானது தெரிவிக்கப்பட்டிருந்தது.
கிளாம்பாக்கம் செல்ல வேண்டிய பயணிகள்
அதன் தொடர்ச்சியாக இன்று முழுவதுமே இங்கிருந்து இந்த ஆம்னி பேருந்துகள் முழுவதுமே அடுத்தடுத்த நடவடிக்கையாக தொடர்ந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலானது ஆம்னி பேருந்துகள் செயல்பட வேண்டும் என தெரிவித்திருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக இந்த கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகள் முழுவதுமே அங்கிருந்து இந்த தனியார் ஆம்னி பேருந்துகள் செயல்படாமல் தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்தால் செயல்படுகிறது.
இப்பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு
அதாவது இந்த வழக்கமாக செயல்படுத்தக்கூடிய இந்த கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து தான் தொடர்ந்து இந்த தொடர் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு செல்லும் பொதுமக்கள் வசதிக்காக ஆம்னி பேருந்து வசதியானது தொடர்ந்து இந்த கோயம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்து நிலையத்தில் தான் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது.
கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் செல்ல வேண்டிய பயணிகளின் வசதிக்காக ஆம்னி பேருந்தின் நுழைவு வாயிலில் எழுபது பி என்கிற மாநகர இலவச பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது தொடர்ந்து இந்த சென்னை கோயம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்து நிலையத்தில் தான் இருக்கிறோம்.
பயணிகள் அனைவரும் பேருந்தினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்துகள் முழுவதுமே இன்று முதல் இந்த கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்தில் இயக்கப்பட வேண்டும் என தமிழ்நாடு அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒரு பேருந்து கூட அந்த பகுதிக்கு சென்று இயக்கப்படாமல் தொடர்ந்து சாதாரண நாட்களில் இயக்கப்படும் இந்த சாதாரண பேருந்துகள் போல் இயக்கப்படும் கிளாம்பாக்கத்தில் பேருந்தில் இயக்கப்படாமல் இந்த பகுதியில் தான் இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த நான்கு மணி நேரமாக இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்தானது அதிகமாக நீடிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த தொடர் விடுமுறை, அதாவது இந்த தைப்பூசம், குடியரசு தின விழா என நான்கு நாட்கள் தொடர் விடுமுறையை முன்னிட்டு தனது சொந்த ஊருக்கு செல்ல சென்னை வாசிகள் நாளை மாலை நான்கு மணி முதலே தொடர்ந்து படையெடுத்து வருகின்றனர். அதுக்காக இந்த முன்பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் முழுவதுமே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தான் செயல்பட வேண்டும் எனவும் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த சொந்த ஊருக்கு செல்லும் தென் மாவட்டம், குறிப்பாக அந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தான் செயல்பட்டு வருகிறது. அந்த நிலையில் பொதுமக்கள் தொடர்ந்து ப பயன்படுத்தி வரும் நிலையில் குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்துகள் முழுவதுமே தற்போது இந்த பகுதி பகுதியில் மட்டுமே காணப்பட்டு வருகிறது.
தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் அனைத்து பேருந்துகளும் எங்க பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பேருந்துகளும்
இருக்கக்கூடிய மக்கள் முழுவதுமே இந்த தனியார் பேருந்துகள் மூலம் தொடர்ந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு சென்று தனது பயணத்தை மேற்கொண்டு வருகின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படாது எனவும் தொடர்ந்து நான்கு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பகுதியில் இந்த பேருந்துகள் இயக்கப்படாது ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு
நிறுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரம்யா.
கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் கிடைக்காமல் மக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. போலீசார் பதற்றத்தை தணிப்பதற்காக அங்கு குவிக்கப்பட்டிருக்கும் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களை அங்கிருந்து நேரடியாக வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இணைந்து.